யாருக்கு உங்க ஓட்டு?
விவசாய சின்னத்துக்கு.
ஏன்?
ஏன்னா நான் சோறு திங்கிறேன்.
நமது சின்னம் விவசாயி. போட்டு பாருங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க நாட்டை.
கொலைவாளினை எடடா மிகு கொடியோர் செயல் அறவே.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
தம்பி ரசூல், எப்படி இருக்கீங்க?
அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நீண்ட நாள் கழிச்சு நம்ம சந்திச்சிருக்கோம். ரொம்ப நாளாக நம்ம சந்திக்கணும் சந்திக்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம், சந்திக்க முடியல. சரி, இப்போ இது செய்தி தொடர்பாளர் பணி எப்படி போய்கிட்டு இருக்குது?
காலதாமதம். அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பாக போயிட்டு இருக்கு.
சரி.
கொஞ்சம் சிக்கல்லாம் ஏற்பட்டிருக்கு, கூடிய சிக்கல் சரியாயிடும்.
சரி, ரைட். இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் நேற்று இரவுல இருந்து நினைக்கிறேன், தூய்மை பணியாளர்களை ஃபுல்லாக வந்து அப்புறப்படுத்துறதுக்கு உண்டான கோர்ட் ஆர்டர் ஒன்று நடந்திருக்குது, கேள்விப்பட்டீங்களா?
பார்த்தேன்.
நீங்கள் சென்னையில இருந்து தான் வந்திருக்கீங்க, உங்களுக்கு தான் தெரியுமே.
பார்த்தேன்.
ம்.
என்னன்னா, நேற்று இரவு வந்து தூய்மை பணியாளர் போராடிட்டு இருந்தவங்க அனைவரையும் வந்து கைது செஞ்சிருக்காங்க. எந்த அளவுக்கு கொடூரமா தாக்கி கைது செஞ்சிருக்காங்க.
ம்
இதெல்லாம் வந்து எப்படின்னா, இதே ஸ்டாலின் தான், இதே முதல்வர் தான் அன்னைக்கு எதிர்கட்சியா இருக்கும் பொழுது ஒரு சபதம் விட்டாங்க.
ம்
என்ன அறிக்கை விட்டாங்க அப்படின்னா, நிரந்தரமான பணி நான் கொடுப்பேன் தூய்மையாளருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை விட்டுருந்தாங்க.
ம் ம்
ஆனா இப்போ இது வந்து தனியார் கைக்கு போகக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, பணம்.
ம். கமிஷன்.
கமிஷனோட பணம் அதிகமா கிடைக்கும், இவரு கிடைக்கும்.
இல்ல, பணம் யாருக்கு கிடைக்கும்? அதைத்தான் சொல்றேன். இவரே தான் போன ஆட்சியில என்ன சொன்னாரு எடப்பாடி பழனிசாமியை பத்தி? கமிஷன் கரப்ஷன், இன்னும் ஒரு சனி என்னமோ சொன்னாரு.
மூணு சொன்னாங்க.
கமிஷன் கரப்ஷன், சரி எனக்கு நினைவுல இல்ல. இதை சொல்லி தான் எடப்பாடி பழனிசாமியவே அவர் குற்றம் சாட்டினாரு. இப்ப அதே கமிஷனுக்காக வேண்டிதான் இவர் தூய்மை பணியாளரை வந்து இந்த ராம்கி நிறுவனத்துக்கு தனியார் மயப்படுத்தினாருன்னு சொல்ல வரீங்களா?
அதேதான் அந்த KKR நிறுவனத்துக்கு. இப்ப என்ன அப்படின்னா, இந்த பணி அவங்க என்ன கேட்கறாங்க அப்படின்னா, எனக்கு வந்து நீங்க வந்து சரியான ஊதியம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, சரியா நிரந்தரம் கொடுக்க, எனக்கு வந்து எப்படின்னா வேலை நிரந்தரமா கொடுன்னு கேட்கறேன்.
ம் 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 ம்.
இப்போ நான் இருக்கேன், என் இடத்துல வந்து நாளைக்கு நான் வாழ்வாதாரம் சரியாகணும் அப்படின்னா எனக்கு ஊதியம் சரியா கிடைக்கணும்.
ஆமா.
எனக்கு இந்த பணி தான் நாளைக்கு நான் எழுந்து
இன்னொன்னு, தூய்மை பணிங்கிறது வந்து சாதாரணமா எல்லாரும் செஞ்சிட முடியாது.
அது எல்லாரையும் பார்க்க முடியாது. இப்போ நான் இருக்கேன், நீங்க இருக்கேன், அந்த பணியை போய் பார்க்க முடியும்னா பார்க்க முடியாது.
ஆமா.
கொஞ்சம் மூஞ்சி மாறும், முக சூழ்நிலை மாறும்.
ஆமா, முடியாது முடியாது முடியாது. ஆமா, கண்ணியப்படுத்தும்.
அந்த பார்க்குறவங்களுக்கு நம்ம கண்ணியம் கொடுக்கணும், அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும். ஆனால் அந்த மரியாதை இதே வந்து என்ன உதயநிதி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தூய்மை பணியாளர்கள் உணவு உண்ணுங்க.
ம் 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 ம்
அப்போ அந்த அந்த நேரத்தில் நீங்கள் இருந்தவங்க ஏன் இந்த நேரத்தில் இல்லை?
ம் ம் ம்
நீங்க பேசாம எதுக்கு வந்து சேகர் பாபு பேச வைக்கிறீங்க?
ம் ம் ம்
காரணம் என்ன? அப்போ நீங்கள் இதெல்லாம் வந்து மறைமுகமா செய்யக்கூடிய பிஜேபி வேலையை தான் நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
ம் ம் ம்
ஆனா உங்களை எந்த அளவுக்கு நம்பி ஓட்டு போட்ட மக்களை நீங்க எவ்வளவு கீழ்த்தரமா நினைச்சு ஏமாத்துறீங்களோ அவ்வளவு ஏமாத்துறாங்க.
ம். எப்படி இந்த பிஜேபி வந்து இந்த இந்த மக்களை, பஞ்சாபி விவசாயிகளை வந்து சட்டம் போட்டு ஏமாத்த நினைச்சாங்களே,
அந்த மாதிரி. ஆனா பஞ்சாபி மக்கள் என்ன பண்ணாங்க?
அது கடுமையா போராடி கடைசியில வெற்றி தான் பெற்றாங்க.
வெற்றி பெற்றாங்க. ஆனா தமிழ் மக்களுக்கு அப்படி இது கிடையாது.
ம் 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 ம்.
அச்சுறுத்தல் கிடைக்கும். குடும்ப ஒரு ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் அச்சுறுத்தல் கிடைக்கும். அடிக்கிறது, கொல்றது.
பிஜேபி என்ன கொஞ்சம் நெஞ்சம் ஏமாத்து வேலையா செஞ்சுச்சு? 15 லட்ச ரூபா தாரண்டுச்சு, இந்திய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்குறேன்டுச்சு.
ஆனா அவங்களுடைய நிலைப்பாடு என்னவா இருந்துச்சு?
கடைசியில
ஒற்றை நிலைப்பாடு.
ஒண்ணுமே செய்யலையே. ம்
அந்த ஒற்றை நிலைப்பாடி அந்த வெற்றியை பெற்றாங்க.
ம்.
அந்த நிலைப்பாடு இப்ப
அந்த அந்த ஒரு பொய்யை சொல்லியே ஜெயிச்சுட்டாங்கிறிய.
ஆமா, அதுவும் சொல்ல போனா உண்மைதான்.
ம். அதே மாதிரி இவங்களும் பொய் சொல்லியே ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிறிய.
ஆனா இப்ப என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, திரும்ப ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க.
ம். ம்.
என்ன சட்டம் அப்படின்னா, இத்தனை வருஷமா 4-5 ஏதாவது 5 வருஷம் ஆச்சா, 5 வருஷம் முடிய போகுது.
ஆமா, முடிய போகுது. ம்.
கடைசி அந்த 4 வருஷம் தெரியாத ஊனமுற்ற இருக்காங்கல்ல, நேரடியா அவங்களுக்கு வந்து நம்ம போயிட்டு அரிசிலாம் ஜாமான் கொடுக்கறதாக அப்படின்னா, அரிசி, ரேஷன் கடை பொருட்கள் எல்லாத்தையும் வீட்டுக்கு
ம். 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 ஆமா, ஆமா. இது இது இந்த இது இப்ப வர்ற விளம்பரத்துல இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் மூலியமா இது மாதிரி ஒரு திட்டம் ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க, கொடுக்குற மாதிரி.
டைரக்டா எப்படி வீட்டுக்கு கொண்டு போய் கொடுக்குற மாதிரி.
இதை ஏன் இந்த 4 வருஷத்துல கொடுத்துருக்கலாம்?
அப்புறம் 4 தெரியலையா உங்களுக்கு? 4 வருஷம் ஊனமானவங்களும் யாரும் இல்லையா?
இல்ல எப்பா, ஊனமுற்றவர்கள்னு சொல்லக்கூடாது, அவங்கள மாற்றுத்திறனாளிகள்னு பேர்லாம் வச்சிருக்காங்க, தெரியுமா தெரியாதா?
இப்போதான் உங்களுக்கு மாற்றத்தை கண்ணு தர்றாங்களா? சரி, ஓகே.
கிட்னி திருடன்னு சொல்லக்கூடாது, கிட்னி முறைகேடர்கள்னு சொல்லணும், குடிகாரன்னு சொல்லக்கூடாது, மது பிரியர்கள்னு சொல்லணும்.
அதே மது பிரியர்.
இப்படி நிறைய பேர் வச்சிருக்காங்க. தமிழை காப்பாத்துறதுக்காக வேண்டி நிறைய பேர் வச்சிருக்காங்க. ஆனா தூய்மை பணியாளர்களுக்கு சோறு வைக்க மாட்டாங்க.
இது என்ன கொடுமை அப்படின்னா, இவரு இதே பணி நடந்து நைட்டுக்கு அடிச்சு கொடூரமாக தாக்கி கைது செய்யப்பட்ட நாள்ல இன்னைக்கு காலையில போயிட்டு கூலி படத்துக்கு, அதாவது லோகேஷ் கனகராஜ் எடுக்கக்கூடிய படம் நடந்துகிட்டு இருக்குல்ல,
ம். ம். யாரு இப்ப உதயநிதி ஸ்டாலினா இல்ல முதலமைச்சரா?
முதலமைச்சர் டைரக்டா போயிட்டு வாழ்த்து தெரிவிச்சுட்டு வந்திருக்காரு.
முதலமைச்சர் கூலி படத்துக்கு போயிட்டு வந்துட்டாரா? இல்ல படம் பார்த்துட்டு வாழ்த்து தெரிவிச்சாரா?
பார்த்துட்டு தானே வாழ்த்து தெரிவிக்க முடியும்.
கூலி படத்துக்கு பார்த்தவர் அப்ப கூலிக்காக வேண்டி போராடுறவங்களுடைய நிலைமையை பார்த்துருக்கணும்ல.
நிலைமை தான் தீரும். நம்பி நம்பிங்க
நீங்க அதை வந்து கூலி படத்துக்கு என்ன அறிக்கை கொடுத்தாரு? படம் நல்லா இருக்குன்னு சொன்னாரா?
படம் சூப்பரா இருக்கு, பிரம்மாண்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி அறிக்கை கொடுத்துருக்காரு.
ஆ. ம்.
இந்த பிரம்மாண்டமா இருக்கு, சூப்பரா இருக்குன்னு சொன்னீங்களே, விவசாயி போராடி இருக்காங்க.
சரி. ஆ. ம். ம்.
இப்போ வந்து தூய்மை பணியாளர் எங்களுக்கு உரிமையை கொடுங்க, எங்களுக்கு ஊதியத்தை கொடுங்க, நிரந்தரமான வேலையை கொடுங்கன்னு சொல்லி போராடுறாங்க.
ம். வேலையை உறுதி செய்யுங்கன்னு கேக்குறாங்க. ம்.
அவங்களுக்கு உங்களுக்கு கண்ணு தெரியலையா?
ம்.
இந்த படம் உங்களுக்கு கண்ணு தெரியுதா? அப்போ உங்க மகன் கூத்தாடி, அதாவது உங்க மகன் படம் நடிக்கக்கூடிய சினிமாவில நடிக்கக்கூடியனாலதான் இந்த படத்தை நீங்க வந்து ஆதரிக்கிறீங்களா?
ம். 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 ம்.
மக்களுடைய நிலைமை என்ன?
இது ஜெய்பீம்னு ஒரு படத்தை பார்த்து நான் இரவுனா தூங்கலைன்னு ஒரு அறிக்கை கொடுத்தாரு தெரியுமா? கோவப்படாதீங்க, இதை பொறுமையா பேசிக்கிடுவோம்.
என்ன வேணா சொல்றீங்க. இப்ப எப்படின்னா, மக்களை எந்த அளவுக்கு ஏமாத்தணுமோ அந்த அளவுக்கு ஏமாத்தக்கூடிய திட்டத்தை வச்சு.
என்ன? ம். இன்னொரு விஷயம் தம்பி, இப்ப முதலமைச்சர் வந்து அந்த தூய்மை பணியாளர்களுடைய போராட்டத்தை கண்டுகொள்ளாம இருக்காங்க.
சரி,
ஆனா சாதாரண சினி ஃபீல்டுல இருக்கக்கூடிய நடிகை கஸ்தூரி வந்து பார்த்திருக்காங்க. சனம் செட்டின்னு சொல்லிட்டு ஒரு பிக் பாஸ் புகழ்பெற்ற ஒரு நடிகை, அவங்க வந்து பார்த்திருக்காங்க. அப்புறம் ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி அவங்க வந்து பார்த்திருக்காங்க. தமிழிசை சவுந்தரராஜன் வந்து பார்த்திருக்காங்க. ஒரு பெண்களுக்கு இருக்கக்கூடிய இரக்க குணம் ஒரு நாட்டினுடைய முதலமைச்சருக்கு கூட இல்லையா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி இப்போ சமூக வலைதளங்கள்ல நிறைய கேட்கறாங்க. பாத்தீங்களா இல்லையா?
சரியான கேள்வி தானே, சரியான கேள்வி தானே.
ஆ. யாரு வந்து அந்த தூய்மை பணியாளர்களுடைய போராட்டத்துக்கு செவி சாய்க்கணும்? ஆனா யாரு வந்து செவி சாய்க்கிறாங்க?
எப்படின்னா, எனக்கு வயிறு வலிக்குதுன்னா நான் மாத்திரை போடணும்.
ம். ம். ம்.
அப்ப அவன் என்ன சொல்றான்னா, உனக்கு வயிறு வலிச்சா நீ மாத்திரை போடு, நான் எதுக்கு போடணும் அப்படிங்கிறான்.
ம்.
ஆனா வர்றதுக்கு முன்னாடி என்ன சொல்றான், உனக்கு வயிறு வலிச்சா நான் ஓடி வந்து உன்னை ட்ரீட் பண்ணுவேன் அப்படிங்கிறான்.
ம். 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 ம்.
இப்போ அப்படியே ஆப்போசிட்.
ம். இப்ப இல்லம் தேடி கல்வி, வீடு தேடி மருத்துவம். உங்க இப்ப வரும்போது நான் வரும்போது ஒரு இது பார்த்தேன். என்னன்னா, அதிகாரமற்ற மக்களை வந்து அதிகாரத்துக்கு கொண்டு வர்றதுதான் வந்து உண்மையான சமூக நீதி அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளம்பரம்.
இது பெரியார் சமூக நீதியா? சரி,
அதுல ஓட்டு போடுங்க அதெல்லாம் சொல்லலை. விளம்பரம் வந்து எவ்வளவு மெயினூட்டா மக்களுக்கு வந்து சொல்லணுமோ அந்த மாதிரியெல்லாம் விளம்பரம் பண்றாங்க. இப்ப உங்களுடன் ஸ்டாலினுக்கு அந்த தூய்மை பணியாளர்கள் பொருந்த மாட்டாங்க, பொருந்த மாட்டாங்களா? ம்.
நான் ஒண்ணு மட்டும்தானே. இது எப்படின்னா ஒரு கட்டமைப்பு ஒன்று வச்சிருக்காங்க.
ம்.
இந்த லாஸ்ட் டைம் வந்து 2021 தேர்தல் காலகட்டத்தில் என்ன இஸ்லாமியர்கிட்ட இங்க வந்து வாக்கு வாங்கும்போது ராமநாதபுரத்தோட சட்டமன்ற வேட்பாளர் காதர் பாட்சா முத்துராமலிங்கர்னு சொல்லக்கூடியவர் அவர் இங்க வந்து வரும்போது என்ன சொன்னார் அப்படின்னா, இஸ்லாமிய சிறைவாசியில நான் விடுதலை வைப்பேன், இஸ்லாமியர்களுக்கு எந்த அளவுக்கு நான் ஒதுக்கீடு வாங்கி கொடுக்க முடியுமோ
ம். ம். ஆமா, ஆமா. ம். ம். இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்யறதுக்கு நான் கோரிக்கை வைப்பேன் வாக்குறுதி கொடுத்தாரா?
வாக்குறுதி கொடுத்தாரு.
ஆ.
கொடுத்தனாலதான் இங்க வந்து இஸ்லாமியர் எல்லாருமே வாக்கு செலுத்தினாங்க. அந்த இடத்துல நான் நின்றேன்.
ஆ.
அவர் இங்கதான் பஸ் ஸ்டாப்ல வந்து வாக்கு கேட்குறாங்க, எல்லா மக்களும் நிற்கிறாங்க, கூடி நிற்கிறாங்க.
ம். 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 ம்.
ஓன்னு கூடி நிற்கும் பொழுது அந்த இடத்துல வாக்குறுதி, நான் இஸ்லாமியர் சிறைவாசியில கண்டிப்பா விடுதலை செய்வேன், இஸ்லாமியருக்கு ஒரு ஒதுக்கீடு பங்கு வாங்கி கொடுப்பேன்னு சொல்லி வாக்கு கேட்டார்.
ம். நம்ம நிலைமையை பத்தியலா? நம்ம உரிமையை கேட்கறத விட்டு போட்டு, நமக்கான அடிப்படை தேவைகளை கேட்கறத விட்டு போட்டு, இஸ்லாமிய சிறைவா அந்த 4 பேர் சிறையில கடந்து கஷ்டப்படுறான்ப்பா, அவனையாவது விடுப்பா, எங்களுக்கு உரிமை கூட தேவையில்லைப்பா, எங்க அடிப்படை கூட தேவையில்லைப்பா, எங்களுக்கு சாக்கடை சுத்தம் பண்ண வேணாம், நாங்க என்னத்தையாவது வாங்கிக்கிறோம்.
ஒரு அடிமை மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். தேவையில்லை, எல்லாத்தையும் நாங்களே படிக்கிறோம். அதோட என்ன எடுத்துக்காட்டு அப்படின்னா, கேவலமா கேட்கக்கூடிய மக்கள்.
ம்.
இப்ப நான் நேற்று ஸ்கூல்ல வந்து இங்க ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கு, எப்படின்னா 1ல இருந்து ஒரு 5வது வரைக்கும் படிக்கக்கூடிய ஸ்கூல்.
சரி. ம். தொடக்கப்பள்ளி.
இதுல ஆமா, இதுல வந்து ஒரு பாத்ரூம் இருக்குல்ல, இந்த கழிப்பறையை சுத்தம் பண்ணக்கூடிய அந்த அங்க படிக்கக்கூடிய மாணவர்களுடைய குழந்தைகளுடைய தாய்மார் தான் பணம் கொடுத்து செலவு பண்ணி அதை கிளீன் பண்ணணுமா?
ம். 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 என்னையா கொடுமையா இருக்குது.
அப்போ இங்க பஞ்சாயத்து போர்டு எந்த நிலைமையில இருக்கு?
இதுக்கு பேர் தான் திராவிட மாடல்.
இந்த பஞ்சாயத்து போர்டு தலைவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு கரண்டை வச்சு 2 வீடு இழுத்தாரு.
ம். ஒரு கரண்டை வச்சு 2 வீட்டுக்கு 1 மீட்டரு.
2 வீடு, பெரிய வீடு, ஆமா பிரம்மாண்டமா கட்டினாரு. வழக்கு தொடுத்தாங்க.
ம்.
அப்போ பஞ்சாயத்து போர்டு எந்த அளவுக்கு ஏமாத்தணுமோ, ஆமா திமுக தான்
அவர் திமுக சார்ந்தவர். அது சரி. அதைத்தான் நீங்க இப்ப முதன்மையா பதிவு செய்யணும்.
இதெல்லாம் பண்றதுன்னா யாருன்னா ஒரே ஆள் திமுக மட்டும் தான், வேற யாரும் பண்ண மாட்டான்.
ம். வேற யாரும் பண்ண மாட்டாங்க.
இந்த அளவுக்கு பண்ண மாட்டான்.
ஆமா, ஆமா.
அதிமுக பண்ணுவான். ஏன் இங்க இருந்தாரு ஐயா தர்வீஸ் அவர் இருந்தாரு, பண்ணாரு.
ம். ம். ம்.
எந்த அளவுக்கு கொள்ளையடிக்கணுமோ கொள்ளையடிச்சாரு.
ம். ம்.
ஆனா எந்த அளவுக்கு மக்களுக்கு நல்லது பண்ணாரோ பண்ணாரு.
பண்ணாரு. ம்.
ஸ்கூலுக்கு தேவையானதை பூர்த்தி பண்ணாரு, மக்களுக்கு தேவையானதை பூர்த்தி பண்ணாரு.
ம். ம்.
அப்படியே இங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஓட்டு வாங்கும் பொழுது இந்த இடத்துல வழக்கத்துல இருக்குல்ல, இவங்க எனக்கு ஓட்டு போட கிடையாது, இந்த சைடுல நான் பைப் எதுவும் வச்சு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுத்துட்டாராம்.
ம். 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 ம்.
மற்ற சைடு எல்லாத்துக்கும் வச்சு கொடுத்துருக்காங்க.
அப்ப அதே மாதிரி நாங்களும் கவர்மெண்ட்டுக்கு வரி கட்ட மாட்டோம்னு மறுத்தா என்ன ஆகுறது?
மத்த என்ன பண்ண என்ன ஆகும்? அப்ப மக்கள்லாம் முடிவு எடுத்திருக்காங்க. இனி மக்கள் முடிவு எடுத்திருக்காங்க.
இது என்னப்பா மனநிலை இதெல்லாம்? ம்.
என்ன முடிவுனா, இன்னொரு தடவை வந்தானா நான் ஓட்டு போட மாட்டேன் அப்படி நிலைமையில இருக்காங்க இப்போ.
ம். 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 சரி.
அதுதானே ஏற்கனவே சீமான் சொல்லிட்டு இருக்காரு, ஏன்னா நம்பிக்கை துரோகி, வாக்கு கொடுத்து மீறுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆ. ம். ஆக திமுக இருக்கக்கூடிய கடகோடி வட்ட செயலாளர்ல இருந்து முதலமைச்சர் வரைக்கும் எல்லாம் வார்த்தை ஜாலம் தான்.
வார்த்தை அவங்களுக்கு தேவை கொள்ளையடிச்சு சுருட்டணும்.
ம். ம்.
இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இவரு அதாவது பஞ்சாயத்து போர்டு தலைவராக வர்றதுக்கு முன்னாடி சொத்து மதிப்பு என்ன, இப்போ இவரோட சொத்து மதிப்பு என்ன அப்படின்னு கணக்கிட்டா அப்படின்னா எல்லாமே தெரிஞ்சுவோம்.
ம். கவலைப்படாதீங்க, 26ல அண்ணன் முதலமைச்சர் ஆயிருவாரு. எல்லாத்துக்கும் ஒரு இடி ரைடு விட்டுருவோம்.
அண்ணன்ட்ட ஒரு கோரிக்கை, செய்தி தொடர்பாளர் நீங்களே வச்சிருங்க. அண்ணே வந்ததுக்கு அப்புறம் உங்க இடி ரைடு பயங்கரமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
அண்ணன் வர்றாரோ இல்லையோ, ரெண்டாவது நம்ம அதுல களத்துல நிக்கணும்.
ம். ம். கண்டிப்பா கண்டிப்பா.
அவன் நம்ம கொடுக்கக்கூடிய அந்த ப்ரெஷர்லையும் நம்ம கொடுக்கக்கூடிய அந்த குரலோடைய உயர்த்தலையும் அவன் என்ன பண்ணணும், பதறணும்.
அதுக்குத்தானே நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம். ம். ம்.
அது அடிமட்ட மக்களா இருக்கக்கூடிய இவனுக்கு இவ்வளவு குரலா, இவனுக்கு இவ்வளவு தைரியமா, எங்க இருந்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு பதறணும்.
ம். ஆல்ரெடி சென்னையே பதறிக்கிட்டு தான் நிக்குது. இப்ப வந்து இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டத்திலேயே 2-3 தடவை அண்ணன் தான் வந்துட்டு போனாரு.
அண்ணன்ட்ட போய் சொல்லியிருக்காங்களா, எங்களோட வந்து போராடுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
சரி,
அவர் சொல்லியிருக்காரு, நான் உங்களோட வந்து போராட மாட்டேன், நான் போராட்டம் வைக்கிறேன், நீ என்னோட வந்து கலந்துக்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
கலந்துக்க.
நான் உனக்கா, நான் நீ வந்து எனக்கானவன் கிடையாது, ஆனா நான் உனக்கானவன், உன்னுடைய தேவைக்கானவன், உன்னுடைய வாழ்வாதாரக்கான.
ம். வணக்கம். நீ என்னைக்கு என்னைய ஓட்டு போட்டுட்டு போகலாம், போடாம கூட போகலாம்.
இப்ப அதை
ஆனா நான் இந்த நாட்டுக்காக வேண்டி கடைசி வரைக்கும் நிப்பேன்.
இப்ப கூட என்ன சொன்னாரு கேள்வி பதில, நீ எனக்கு எப்பயுமே ஓட்டு போட மாட்டேன், நீ போடாத, ஆனாலும் நான் உனக்கு போராடுவேன்.
ம். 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 போராடுவேன். ஆமா, அந்த தடரகி மன்னன் நடத்தின நிகழ்வுகள்ல.
நடத்துனதுல நான் போராடுவேன்.
ஆமா ஆமா.
இப்ப கூட சொன்னாரு, நான் எனக்கு நீ ஓட்டு போடாத, ஆனாலும் நான் உனக்கு போராடுவேன்.
ம். ம்.
ஏன், நான் அந்த இதுல இருந்து அடிபட்டு வந்தவன்.
ம். இன்னொரு வார்த்தை சொல்லுவாரு, அது என்னுடைய பிறவி கடமை, அது என்னுடைய பிறவி கடமைன்னு சொல்லுவார்.
நாளைக்கு நாய், அதாவது இந்த சீமானனே இந்த இடத்துல இல்லாட்டா கூட இந்த இது என்ன இயக்கம் நடக்கும், பயணிச்சுக்கிட்டே இருக்கும்.
நான் இயங்கும். ம். ஏன்னா இது வந்து சீமான தலைமையேற்று வர்ற கூட்டம் இல்ல, சீமானுடைய கொள்கையை தலைமையேற்று வர்ற கூட்டம்.
கொள்கை, கோட்பாடு, அவர் வைக்கிற தத்துவம் என்ன, அதை ஏற்றுக்கிட்டு வரக்கூடிய இளைஞர் சமூகம் ஒரு கட்டமைப்பு தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு.
ம். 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 ம்.
அதனால இது வந்து சிறு சிறு பிசுறு வேலை தான் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
அதை சொல்ல போனா டிவிக்கே சில சில குஞ்சுகள்
டிவிக்கு விஜய் அவர்களும் களத்துக்கு வந்த மாதிரி தெரியல.
வந்திருக்காரு, களத்துக்கு வரல, பட் அந்த ஒரு மாதிரி செட்டப் மாதிரி வச்சுட்டு லைட்லாம் வச்சுக்கிட்டு ரெண்டு தூய்மை பக்கத்துல வச்சுட்டு இப்ப இது கொடுத்தாங்களே, பாதுகாப்பு கொடுக்குற மாதிரி கொடுத்தாங்களே, பார்க்கலையா?
களத்துக்கு வந்தாராமா தூய்மை பணியாளர்களுக்கு? இல்லையா, நான் கவனிக்கல.
செட்டப்லாம் செட் பண்ணி அவர் எப்படின்னா ஒரு செட்டப் மாதிரி செட் பண்ணிக்கிட்டாரு, ரெண்டு பேரும் கூட்டி பக்கத்துல வச்சுக்கிட்டாரு, லைட்டு செட்டப் கேமரா செட்டப்லாம் வச்சுக்கிட்டு மேக்கப்லாம் போட்டுட்டு.
இருந்தா எனக்கு பகிரில். சரி. ம். கமலஹாசன் மாதிரி அப்ப இன்னமும் ஷூட்டிங் தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு போல.
ஆமா, களத்துல எங்க போனாரு? இந்த
இவர் ஆதவ அர்ஜுனா வந்திருந்தாப்புல பார்த்தேன். அவர் வந்து உட்கார்ந்து பேசினாப்புல அந்த தூய்மை பணியாளர்கிட்ட. நம்ம என்ன கேட்கிறோம், இப்ப சீமானாவது அடுத்தடுத்த போராட்டங்கள் நிறைய பண்ணிக்கிட்டே இருக்காரு.
அது
முத நாள் சந்திச்சிட்டாரு, அடுத்த நாள் தடரகி மன்னனுடைய நிகழ்வு இருந்துச்சு. இப்படி அவருடைய நிகழ்வுகள் அதிகமானதுனால ஒரு தடவை வந்துட்டு போயிட்டாரு. தாவேகாவுக்கெல்லாம் என்ன அடுத்தடுத்த நிகழ்வு இருக்குது? தாராளமா அந்த பணியாளர்களோட உட்கார்ந்து தொடர்ந்து போராட்டத்துல ஈடுபடலாமே. அப்ப எல்லாருமே கண் தொடை பரிசீலத்தை பண்ணிடலாம். சரி, இப்ப அதே விஜய், நீங்க ஏன் இப்ப தேவையில்லாம தவெகவை பத்தி இழுத்திய?
இழுக்கக்கூடிய நிலைமை வந்திருக்குல்ல, இழுத்தா ஆகணும்.
இப்ப பாருங்க, இழுத்து நம்ம என்னென்ன பேச வேண்டியதா இருக்கு பாருங்க. விஜய்க்கு இப்ப 5 நிமிஷம் செலவு பண்ணி நம்ம பேச வேண்டியதா இருக்குது.
சரி, பேசி முடிச்சு விட்டுருவோம், லைட்டா பிசுறு தட்டி விட்டுருவோம்.
இப்ப இந்த இது ஒரு படுகொலை ஒண்ணு நடந்துச்சுல,
ஆமா,
இது சாரி சொன்னாரு முதலமைச்சர், நம்ம திருப்புவனம் அஜித்குமார் படுகொலை.
வட மாநில படுகொலை. சரி சரி, ஆமா,
அதுக்கு எவ்வளவு பெரிய போராட்டம், மேடை போட்டு 20 நிமிஷம் போராட்டம் பண்ணாரு.
சாரி சொன்னீங்களா நீங்க? அஜித் குமார் சொன்ன சாரியை வந்து இளைஞ 20 பேர் லாக்கப்ல செத்தாங்களே, எல்லாருக்கும் சாரி சொன்னீங்களா? அந்த அடி முட்டா பையில சாரியா மக்கள் கேட்டாங்க உனக்கு?
அப்படி ரொம்ப திட்டிடாதீங்க, கோபத்தை வந்து ரொம்ப வெளிப்படுத்திடாதீங்க, பேசிக்கிருவாங்க.
சரி, சாரி கேட்டாங்களா? இப்போ சாரி கேட்டாங்களா? இப்போ நான் இருக்கேன், நாளைக்கு உன் வீட்டில் ஒருத்தன் இறந்துட்டான், உன் வீட்டில் அடிபட்டு கொண்டுட்டாங்க, சாரி எதிர்பார்ப்பியா?
ம். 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 ம்.
அவனோட உயிரை போயிடுச்சு, என்ன பண்ண போற?
ம்.
சாரி சொன்னீங்களா? அவனுக்கு கொடுத்த ஊதியத்தை கொடுத்தீங்களான்னா என்ன இதெல்லாம் வந்து அரசியலா?
ம். இது வந்து நியாயமில்லாத கோரிக்கை தான்.
இல்லை நீ இது செய்யக்கூடிய தலைவனா? நீ என்ன கொள்கை கோட்பாடு வச்சிருக்க?
சிறுபிள்ளைத்தனமான அரசியல் தான் இது.
நீ என்ன பெரியார் பெரியார் பெரியார்னு சொல்ற, இதான் பெரியார் கொள்கை கோட்பாடா?
ம். ம். அதானே இத்தனை வருஷம் வாழ்ந்த பெரியார் பூமியில தானே மூட்டை கொடுமை நடக்குது.
அதெல்லாம் கேள்வி கேட்க நாத்திலையா உனக்கு?
நம்ம ஈரோடு கிழக்குல இருந்து இந்த இடத்த கேட்கிறோம். பெரியார் பூமிங்கிறிய இந்த சாக்கடை ஓடுற இந்த நாத்த பூமி தான் பெரியார் பூமியா?
தமிழை வந்து அவ்வளவு கொச்சப்படுத்தி பேசி நீ தமிழ் தேசியத்தை பாக்குறேன்னு சொல்ற, தமிழ் தேசியத்துக்கும் பெரியாருக்கு என்ன சம்பந்தம்?
ம். ம்.
தமிழை வந்து அவ்வளவு கொச்சையா பேசினாங்க அவரு.
இது விஜய் சொல்ற அந்த திராவிடமும் தமிழ் தேசியமும் இரண்டு கண்கள்னு சொன்னார்ல, எனக்கு என்ன தோணுதுன்னா
இது புரியல எனக்கு. அது எனக்கு என்ன, எனக்கு ஒரு சாக்கடையும் வேணும் ஆறும் வேணா எப்படி சாக்கடை ஆறு ஒன்று எப்படி ஒண்ணாகும்?
எப்படி அது அது ஆமா ஆமா.
சாக்கடையோட ஆறு சேர்ந்து ஆறும் வேணா போயிடும். அப்ப சாக்கடை தனியா இருக்குன்னா ஆறு தனியா இருக்கு. அப்ப ஆறை வச்சு சாக்கடை சுத்தம் பண்ணலாம், சாக்கடை வச்சு ஆறை சுத்தம் பண்ண முடியாது.
ம். சுத்தம் பண்ண முடியாது. அதுக்கு தான் என்ன சொல்லுவாரு, தம்பி குப்பையை சுத்தம் பண்ணணும்னா அதுக்கு சுத்தமான தண்ணியை வச்சுதான் தம்பி சுத்தம் பண்ண முடியும். தீமையை ஒழிக்கணும்னா நன்மையை வச்சுதான் ஒழிக்கணும்.
நன்மை வச்சுதான் ஒழிக்க முடியும், தீமை வச்சு தீமை ஒழிக்க முடியாது.
நீ தீமையை ஒழிக்க முடியாது. நீ இன்னும் ஒரு திராவிடமா வந்து நின்றுக்கிட்டு பெரியாரை தூக்கிக்கிட்டு ஏற்கனவே 70 வருஷ பிராய பெரியார் பூமி தான் இப்படி நாரி போய் கிடக்குது.
அதுதான் இருக்கு. ஆமா இருக்கு, தூக்கக்கூடிய ஆளே இருக்கு, சொம்பு தூக்கக்கூடிய ஆளே இருக்கு.
இருக்குது.
தமிழ் தேசியம் பேசின ஆள் எல்லாம் அண்ணன் சொன்ன மாதிரி கக்கூஸ் கழுவிட்டு இருக்கு கலைஞர் வீட்டுல.
ம். ஆமா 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 ஆமா.
உண்மைதானே?
உண்மைதான்.
நான் ஒன்னும் மறைக்கலப்பா, உண்மைதான்.
மரவாசல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஒப்பனா சொல்ற கக்கூஸ் கழுவிட்டு இருக்கு, அதான் உண்மை.
ஆமா ஆமா.
யார் பேசுனா?
இப்ப நான் சொன்ன விஷயம் என்னன்னு கேட்டா, இந்த அஜித் குமாருக்கு ஒரு மேடை போட்ட மாதிரி இந்த தூய்மை பணியாளர்களுக்கு ஒரு மேடை போட்டு நீங்க போராட்டத்தை அறிவிச்சிருக்கலாமே.
நீங்க அண்ணா நான் மேடை போட்டாதான் என்னை தூக்கி நீங்க உள்ள வச்சிருவீங்களே.
ஆனா சீமான் அண்ணன் மேடை போட்டாரு, அவங்களுக்கு சோறு போட்டாரு, அவங்க கூட போய் நின்று 3-4 தடவை போய் சந்திச்சுட்டு வந்துட்டாரு.
அண்ணா இவர் மக்களுக்கான தலைவர்ண்ணே, அவர் அரசியலுக்கான இது சினிமாக்கான தலைவர்ல, மக்களுக்கான
ம். இதை எதுக்கு சொல்றேன்னா, பாமர மக்கள் எல்லாரும் நம்மளுடைய இஸ்லாமிய சொந்தங்கள், தமிழ்நாட்டினுடைய தமிழர்கள், ஏனைய பொதுசனங்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கிறது, எல்லாருமே தூய்மை பணியாளர்களை போய் சந்திக்கிறாங்கிறதுக்காக வேண்டி எல்லாத்தையுமே உளமாற நீங்க எடுத்துக்கிறாதீங்க. அதுல எவன்லாம் நடிகன், எவன்லாம் நயவஞ்சகன், எவன் நல்லவன் அப்படிங்கிறத நீங்க ஃபில்டர் பண்ணணும்.
அவ்வளவுதான். இப்ப எல்லாரும் வரதான் வருவான்.
வந்த எல்லாருமே வருவான், என்ன நோக்கத்துக்காண்டி வருவான் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிறணும்.
உன் கண் துடைப்பை துடைக்கிறதுக்காண்டி உன் கண்ணீரை வந்து நான் தாங்குறேன் தூங்குறேன் அப்படின்னு
ம். ம். அப்படிங்கிற மாதிரி நடிப்பான். நடிகனுடைய வேலை நடிக்கிறது தானே, போராளியின் வேலை தான் புரட்சி செய்யறது.
நடிக்கிறது தான். போராளிய வந்து திரையில தேடாத, களத்துல தேடு.
ம். ஆமா ஆமா.
அப்போ உனக்காண்டி களத்துல எவன் போராடுறானோ நீ அவனை தான் தேடணும், திரையில தேடக்கூடாது.
ம். கண்டிப்பா கண்டிப்பா.
திரையில வந்து அவன் சும்மா நாலு டான்ஸ் ஆடிட்டு படம் ஆடிட்டு போயிட்டே இருப்பான். அவனுக்கு அவன் கேட்டுறாங்க, 1000 கோடி விட்டாங்க, 1200 கோடி விட்டாங்க.
ம். இப்ப இந்த தூய்மை பணியாளர்கள் வந்து அவங்க என்ன ரொம்ப பிடிவாதமா இருக்காங்க, நாங்க வந்து கடைசி வரைக்கும் அந்த இடத்த விட்டு நகல்றதா இல்லை அப்படின்னு.
அண்ணா அது அவங்களோட உரிமை அண்ணே.
இது அடுத்த கட்டம் என்ன போய் முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க?
என்ன பண்ணிட்டாங்க, இப்ப வித்துட்டாங்க.
ம்.
இதை விற்க எவ்வளவுக்கு வித்துருக்காங்க? அது கோடிக்கணக்கா சொல்றாங்க. அது என்ன முடியல நம்மளால.
ம்.
அவ்வளவுக்கு வித்து அந்த பணத்தை என்ன பண்ணாங்க?
ம். ம். ம்.
வாழ்வாதாரத்தையும் வித்துட்டாங்க.
ம்.
இப்ப வந்து எல்லாத்தையுமே தனியார் கொடுத்துறாங்க. பஸ் தனியார்.
ம்.
முன்னாலாம் பஸ்ல வந்து தமிழ்நாடு அரசு பேருந்து கழகம்னு இருக்கும்.
ம். இப்ப வெறும் போக்குவரத்து, அரசு போக்குவரத்துக்கள அதான் நிறைய பேர் கேட்டாங்க, இது அமெரிக்கா அரசா இல்ல ஜப்பான் அரசா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க.
இப்ப பாத்தீங்கன்னா அரசு போக்குவரத்து, அரசு போக்குவரத்து. தமிழ்நாடை காணும். எங்கடா எங்கடா தமிழ்நாடு எங்கடா? அப்ப தமிழ்நாடு முடிஞ்சா தூக்கிட்டீங்களா? ஏதோ நான் தான் கலைஞர் வந்து தமிழ்நாடுக்கு பேர் வச்சாருன்னு சொல்லி ஒரு ஒரு உருட்டை உருட்டுனீங்க.
ம்.
இப்ப தமிழ்நாடு தூக்கிட்டீங்க, அது என்ன பேர் வைக்க போறீங்க?
ம். ஆனா பேர் வைக்கிற வேலையத்தான் தம்பி சிறப்பா செய்யறாங்க இந்த திராவிட மாடல் அரசு.
இப்ப அண்ணன் இப்ப வந்து ஒரு ஒரு பெரிய இது ஒண்ணு கட்டினாங்க, ஞாபகம் இருக்கா?
ம்.
பஸ் ஸ்டாப் கட்டினாங்க, ஒரு இடத்துல கட்டினாங்க.
எங்க
அப்ப ஏதோ ஒரு பேர் வைக்கணும்னு சொன்னதுக்கு கலைஞர் பேர் வைக்கக்கூடாது, காகிதம் இல்லை ஏதோ ஒரு பேர் வைக்கணும்னு சொன்னாங்க.
அதுக்கு கலைஞர் பேர் வச்சாங்களோ? அது ஏதோ ஒரு ஊர்ல. ஆ. சரி சரி சரி.
அதுக்கப்புறம் இவர் போறதுக்கு அப்புறம் அந்த பேரே வச்சாங்க.
ஆ ஆ மயிலாடுதுறைன்னு நினைக்கிறேன், எங்கேயோ ஒரு இடத்துல.
ஆனா தடராயம் இப்ப பத்திலா இவர் சொல்லுவாரு, என்ன இஸ்லாமியருக்கு சாதகமா பேசிட்டாரு, ஓட்டுக்காண்டி பேசினாரு.
ம் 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 ம்.
இப்ப கேள்வி பதில் சொல்லுவாரு. அவர் தடா ரஹீமன் ஒரு கேள்வி கேட்டார், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
என்ன கேள்வி?
பழனி பாபாவுக்கு கடைக்காரில் ஒரு இது வேணும் அப்படின்னு. அவர் என்ன பதில் கொடுத்தாரு?
ஆ ஆ ஆ. மணிமண்டபம் இருக்கிற கடைக்காரே இருக்கிற சமாதியவே நான் தூக்க போறேன், நீங்க அங்க போய் புதுசா மணிமண்டபம் கட்டுங்க.
கடைக்காருக்கு எவனுக்கும் இடம் கிடையாது, சமாதிக்கான இடமே அது கிடையாது. அப்போ அப்ப அந்த இடத்துல வேற தலைவர் அந்த சமரசம் செஞ்சிருப்பான், கண்டிப்பா நான் உங்களுக்கு பண்ணித்தரேன்.
ஆ ஆ ஆ.
ஆனா அவர் சமரசம் செய்யல. அவருடைய கொள்கை கோட்பாடு நிலைப்பாடு அதுலயே தெரிஞ்சு போச்சு.
கரெக்டா இருக்கு, கரெக்டா இருக்கு. தடா ரஹீமன் அதை ஏத்துக்கிட்டாரு.
அப்ப நம்ம விளங்கிக்கிறோம், அப்ப விளங்கிதான் ஆகணும்.
ஆ, அவர் சொல்ற பதில் நியாயமானது.
அதான நிலைப்பாடு, தத்துவம், கோட்பாடு. இது சாதாரண ஒரு குடிமகனு கூட அது தெரியும், இது தெரியாதா நமக்கு?
கண்டிப்பா கண்டிப்பா. ம்
அப்ப இதெல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதெல்லாம் நீங்க வந்து பெரிய மணிமண்டபம் கட்டி இந்த மாதிரி இஸ்லாத்துக்கு எதிராக பண்ண போறீங்களா? ஆனா முட்டாப்பையில அவர் செய்யக்கூடிய வரலாறுகளை வந்து புதுப்பிக்கிறோம்.
ம் ம்.
இந்த வரலாறை புதுப்பிக்கிறாங்க, அவ்வளவுதான்.
பழனி பாபாவுடைய வரலாறு தான் ஆவணப்படுத்துறாங்க. இதுல என்ன வந்து உனக்கு வழிபாடு வந்துட போகுது?
வழிபாடு இருக்க போது கபரை போய் வழிபட போறீங்களா?
அது சில சமூக விரோதிகள் இருப்பாங்க தம்பி, இஸ்லாத்துலயும் சில சமூக விரோதிகள் இருப்பாங்க.
கிடையாது. சரி, அதை பத்தி நம்ம பேச வேண்டாம். பேசினா ரொம்ப இதுக்குள்ள வந்துருவோம்.
ஆமா ஆமா, நம்ம அந்த டாபிக் போக வேணாம். இப்ப எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தை வந்து கடைசியில கலவரத்துல தான் முடிச்சு ஒரு முடிவுக்கு கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் மெரினா பீச்சில் வந்து இது வரைக்கும் யாருக்குமே வந்து போராட்டம் பண்றதுக்கு அனுமதி இல்லை. கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, போராட்டம் செய்யறதுக்குன்னு சில இடங்களை நாங்க ஒதுக்கியிருக்கோம், அங்க நீங்க காவல்துறையிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் அதுவும் போராடணும்.
ஓ, இப்ப எல்லாமே காவல்துறை அனுமதியோட தான் நடக்குதுங்க.
இப்ப அதே மாதிரி தான் இந்த ரிப்பன் பில்டிங் முன்னாடியும் போராட்டம் இனி யாரும் செய்ய முடியாது.
இல்லைண்ணா, என்னோட கேள்வி என்னன்னா, எல்லாமே காவல்துறை அனுமதியோட தான் நடக்குதா?
எனக்கு என்ன காவல்துறை தான் முதலமைச்சரா, இல்ல இந்த நாட்டை ஆள்றவங்களா, இல்ல என்னன்னு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது.
அப்ப காவல்துறையிட்ட எல்லா அதிகாரம் இருந்தா அப்ப எதுக்கு நீதிமன்றம்?
நீதிமன்றம் எதுக்கு, முதலமைச்சர் சட்டமன்றங்கள் எதுக்கு?
அதுக்கு கலாச்சாரம் போயிட்டே இருக்க வேண்டியதானே? காவல்துறையை பாத்துக்கிடுவானே. அப்ப நீங்க எதுக்கு?
காவல்துறை தான் ஒரு உயிரை எடுக்கிறான், ஒரு காவல்துறையை கொண்டா இன்னொரு பழிக்கு பழி ஒரு கொலையை செஞ்சிடறான்.
அப்ப நீங்க எல்லாம் எதுக்கு?
அப்ப ம் ம்
நீதி எதுக்கு இங்க? நீதி எல்லாம் உங்க பெரியார் தத்துவம்லாம் செத்து போச்சே. இது வந்து எப்படின்னா, அவங்க எப்படின்னா மக்களை வந்து அப்படியே வந்து எப்படின்னா ஒரு களிமண் மாதிரி, ஒரு களிமண் இப்படி போட்டு டப்புன்னு போட்டா போய் ஒட்டிக்கிட்டு டப்புன்னு கீழே விழுதோ அந்த அளவுக்கு மக்களை ஏமாத்தி வச்சிருக்காங்க.
ம் மக்களை ம்
ஆனா வெளிப்படையா 2026 எப்படின்னா அப்படியே ஆப்போசிட்டா மாறும். எந்த அளவுக்கு அப்படின்னா, இவர்களை எப்படிப்பட்ட கொடூரமான ஆட்சியாளர் என்று சிறு சிறு காமிச்சிட்டாங்க.
ம் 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 ம்
அதுக்கு எடுத்துக்காட்டு தூய்மை பணி போராட்டம்.
ம்.
அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய சிறிய உரிமையை கூட உன்னால கொடுக்க முடியல அப்படின்னு.
இல்ல, இன்னொரு விஷயம் நீங்க சொல்றது சரிதான். திமுக இது வரைக்கும் ரெண்டாவது தடவை ஆட்சிக்கு வந்ததே இல்லை. அதுக்கான ஒரு அறிகுறி தான் இந்த தூய்மையாளர்களுடைய போராட்டம். அடுத்த தடவை திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இல்லைங்கிறத இந்த தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் நமக்கு ஒரு முன்னறிவிப்பு செஞ்சிருச்சு.
கண்டிப்பா
சரி, இது ஒண்ணு போதும்.
அவ்வளவுதான்.
ஏன்னா அவங்க வந்து ஆக கீழ் மட்டத்திலையும் வறுமை கோட்டிலையும் கீழே இருக்கக்கூடியவங்க. நம்மளும் வறுமையில வாழ்றவங்க தான்.
அம்மா
ஆனா அதை விட அடித்தட்டு மக்கள்லையும் அடித்தட்டு மக்கள் அவங்க. அவங்கள ஏன் நீங்க சோத்துக்கு வழி இல்லாம இப்படி சிங்கடிக்க வச்சுட்டீங்க அப்படின்னா அடுத்த ஆட்சியில நீங்க ஜெயிப்பீங்க.
அவங்களுக்கு அன்னைக்கு கொடுக்கக்கூடிய இப்ப அவங்க எல்லாம் பண்ணிட்டு இருந்ததுல நாளைக்கு வட இந்தியா குட்டிக்காருவ, வட இந்தியருக்கு வாக்கு கொடுப்பேன், வட இந்தியருக்கு இது பண்ணுவேன்.
ம் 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 ம்
அடுத்து முடியாச்சு, நீ எடுக்கிறத முடிவு, அங்க என்ன வேலை செய்யணும், அவன் என்ன சாப்பிடணும்னு சொல்லி நீ முடிவு எடுப்ப. அப்ப இது வந்து சுதந்திர நாடு கிடையாது.
ம் ம் ம்
அவ அதுக்கு இங்க பிரிட்டிஷ்காரன் பரவாயில்லை, உனக்கு அவன் பரவாயில்லை.
ம். நாளைக்கு சுதந்திர தின வேலை.
அது சம்பந்தமா ஏதாவது சொல்றீங்களா? சொல்லுங்க.
சுதந்திரம் இன்னும் கிடைக்கல, கிடைக்கிற வரைக்கும் போராடுவோம்.
கிடைக்கல. எனக்கு அதான் தோணுது, இது ஒரு நாடு, இதுக்கு சுதந்திரம் ஒரு கேடு.
சுதந்திரம் இன்னும் கிடைக்கல, கிடைக்கிற வரைக்கும் போராடுவோம்.
சரி, கண்டிப்பா கண்டிப்பா.
எவ்வளோ நாளைக்கு போராட முடியுமோ அவ்வளோ நாளைக்கு போராடுவோம்.
அண்ணன் சொன்ன மாதிரி இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. அந்த விடுதலை நடக்கிற வரைக்கும் இது சுதந்திர நாடாவே.
அவ்வளோதான், ஓயாது. இது வந்து ஒரு ஓட்டுக்காகவோ அரசியலுக்காகவோ பணபலத்துக்காகவோ நான் வரல.
ம்
என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு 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 ரூபா கூட இந்த என்னோட கட்சிக்கு சம்மந்தமாக வரல.
ம்.
எல்லாமே என்னோட சொந்த காசை வச்சு பயணிச்சுக்கிட்டு இருக்கேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. நீங்க என்ன இல்ல, நாம் தமிழர் கட்சியில பயணிக்கக்கூடிய எல்லாருமே அப்படிதான்.
எதுக்காக அப்படின்னா என்னுடைய நான் அடிப்பட்ட மக்கள்லேருந்து வந்திருக்கேன். எனக்கு இந்த மக்களுடைய வேதனை தெரியும்.
ம் ம்
இவர்களெல்லாம் நம்பி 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 ஒரு பிரயோஜனம் கிடையாது.
ம்
அதனால நம்மளே வந்து இதுல களத்துல இறங்குவோம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தா இந்த இடத்துல ஃபுல்லா வந்துகிட்டு இருக்கேன்.
ம்.
இப்போ நான் ஒரு 7 வருஷமா பயணிச்சுக்கிட்டு இருக்கேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இன்னும் பயணிப்பேன்.
இப்ப நாளை கழிச்சு கூட நம்ம உங்களை மாதிரி ஒரு 20-25 இளைஞர்கள் நம்ம கட்சியில வந்து இணைகிறாங்க. முடிஞ்சா வந்து கலந்துக்கிறோங்க.
கண்டிப்பா முடிஞ்சா வர்றேன்.
சரி,
என்னோட நிலைமை உங்களுக்கு தெரியும். கண்டிப்பா முடிஞ்சா வரேன்.
இந்த போர்வாள் வீரர்களுக்கு நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். நாம் தமிழர்.
நாம் தமிழர்.